மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மூணு வருஷமாவே ரொம்ப ஓவர் பொசசிவ்னஸ், ஓவர் லவ், இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இது தவறுதலான உறவு முறைக்கு மட்டும் கிடையாது. அப்பா பிள்ளையா இருக்கலாம், அம்மா மகளா இருக்கலாம், எல்லாரும் சரி. தூக்கமின்மையால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் நல்லா தூங்குவாங்க. மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்தக்கூடியவர்களுக்கெல்லாம் மன தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏழுல சனி வரார். ஏழுல சனி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்? ஏழாம் இடம் என்பது காதல், கலத்திரம், காமம். காமத்தை அதிகரிக்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தும். காதல் வயப்படக்கூடிய சூழல்களை கொண்டு வந்து சேர்க்கும். கலத்திரத்துக்குரிய சூழ்நிலைகளில் சின்ன சின்ன தொந்தரவுகளை செய்வார். இதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் kanni rasiக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்படுத்தணும். kanni rasiக்கு பத்துல குரு வரார். ஆயிரம் நல்லது சொன்னா கூட சரி, ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. பத்துல குரு வரும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல தயவு செஞ்சு கவனம். kanni rasiயை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடு செஞ்சுட்டா மாட்டிப்பாங்க. பத்துல குரு வந்துச்சுன்னா பிச்சை எடுக்காத குறையா மாத்தி விட்டுடுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு தனஸ்தானத்தை பார்க்கறது பலம். தன்னைத்தானே ஒரு சித்தராக kanni rasiக்காரர்கள் நினைத்துக் கொள்வார்கள். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவாங்க, சித்தர் கோவிலுக்கு போயிட்டு நிறைய வழிபடுவார்கள். தன்னுடைய ஆன்மாவை உணரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவர்களுக்கு இருக்கும். kanni rasiக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ பைரவருடைய வழிபாடுகளை அஷ்டமியில போயிட்டு அவங்க செஞ்சுட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
kanni rasiக்காரர்களுக்கான இந்த புத்தாண்டு சிறப்பு பலன்கள் எப்படி அமைய போகுது?
ஸோ kanni rasiக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுதந்திர பறவையாக சுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். கடந்த ஒன்றரை வருடம் என்பது kanni rasiக்காரர்கள் யாரை கேட்டாலும் மன இறுக்கத்தோடும் மன அழுத்தத்தோடும் வாழ்ந்திருந்தோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய காதல் தோல்வியை சந்தித்த ராசி கடந்த ஒன்றரை வருஷத்துல kanni rasi. நிறைய புருஷ முண்டாட்டிக்குள்ள சண்டை வந்த ராசி kanni rasi. நிறைய பொசசிவ்னஸால பிரிஞ்ச ராசி kanni rasi. ஏன்னா இவங்க இந்த மூணு வருஷமாவே ரொம்ப ஓவர் பொசசிவ்னஸ், ஓவர் லவ், இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இது தவறுதலான உறவு முறைக்கு மட்டும் கிடையாது. அப்பா பிள்ளையா இருக்கலாம், அம்மா மகளா இருக்கலாம், எல்லாரும் சரி. அன்பால் பாதிக்கப்பட்டிருந்த இவர்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுதுன்னே சொல்லணும். குறிப்பா மனச்சிறையில மாட்டிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. தூக்கமின்மையால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் நல்லா தூங்குவாங்க. மனநோயால பாதிக்கப்பட்டிருந்தக்கூடியவர்களுக்கெல்லாம் மன தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். kanni rasiக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ரொம்ப குறிப்பா வேலையில சேஞ்ச் வந்தே தீரப்போகிறது.
வேலையில் இதுக்கு முன்னாடி இருந்த வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு இவர்கள் இடம் பெயர்வார்கள். வெளி மாநிலத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளி நாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடம் ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பல்வேறு சிக்கல்கள் இந்த வருஷத்தில் அவர்களுக்கு தீரும். குடும்பமே எனக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் அமைப்பை உருவாகி தனக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கடவுள் கொடுப்பாருங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணங்காசு எவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்தால் கூட ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல என்னாலன்னு சொல்லி கன்னி கடந்த ஒன்றரை வருஷமாகவே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. காசு இருக்குன்னா பணம் இருக்குது, புண்ணியமான செலவு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. கண்டிப்பாக புண்ணிய செலவுகள் நிறைய செய்வாங்க. புண்ணியம்னா அவங்க வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுப்பாங்க. இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, ஒரு நிலம் வாங்குறதோ, கார் வாங்குறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய செய்யறதுக்குரிய அமைப்பு ஏற்படும். ஸோ இது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நாலாவது இடத்த குரு நேரடியாக பார்க்குறார். கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுல கன்னிராசிக்காரர்கள் புதிய சொத்து வாங்கியே தீர்வார்கள். இதுக்கு முன்னாடி நிறைய பணம் வச்சிருந்து செயல்படுத்த முடியாத காரியத்தெல்லாம் இந்த வருஷத்துல புது தொழில் தொடங்கி அவர்கள் செயல்படுத்துவார்கள். அதே மாதிரி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பல பேரோட கனவு இல்லத்தை இந்த வருஷத்துல அவங்க கட்டி முடிச்சே தீருவார்கள். அம்மாவுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமுமே குறையும். அம்மாவடி சார்ந்த உறவுகளால் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே மாறுபடும். கண்டக சனி வருது, கண்டக சனி வருதுன்னு சொல்லி ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கண்டக சனியில என்ன பாதிப்பு வரும்னா, ஏழுல சனி வராரு. ஏழுல சனி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்? ஏழாம் இடம் என்பது காதல், கலத்திரம், காமம். காமத்தை அதிகரிக்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தும். காதல் வயப்படக்கூடிய சூழல்களை கொண்டு வந்து சேர்க்கும். களத்திரத்துக்குரிய சூழ்நிலைகளில் சின்ன சின்ன தொந்தரவுகளை செய்வார். இதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அது தேவையில்லாத சில பல பாதிப்புகளுக்குள்ளான சூழலுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ புதிய நபர்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. புதுசாக யார் அறிமுகமானாலும் ஒன்றுக்கு நாற்பது முறை யோசிச்சுட்டு அவங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. யார் உங்ககிட்ட பாசமாக பேசினாலும் தயவு செஞ்சு நீங்கள் உடனே நம்பிடாதீங்க. ஒன்றுக்கு நாலு தடவை அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த லாஸ்ட் மூணு வருஷம் கன்னிராசிக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு ராகு கேது. அப்போ ராகு கேது விலகிறது ஒரு பெரிய பலம். ராசியை விட்டு கேது விலகிறாரு, ராசிக்கு ஏழுல இருந்த ராகு விலகிறாரு. கோச்சாரப்படி கடந்த மூணு வருஷமா இருந்த நாகதோஷம் கன்னிராசிக்கு விலகுது. இந்த நாகதோஷம் விலகிறதுனால ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. எதில் இருக்குது? கல்யாண வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப், ரிலேஷன்ஷிப்பில் நல்லது. ஆனால் இது மொத்தத்துக்கும் சேர்த்து ஏழுல திருப்ப சனி வராரு. அப்போ சனி வரும்போது கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டாங்கன்னா அந்த விஷயங்களில் நல்லா இருக்கும். அதற்கு அடுத்தது அவர்களுக்கு இல்லறம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும். இந்த ராகுவால் இருந்த சிக்கல்கள்லாம் தீரும். பூர்வீகத்தில் ஏதாவது புதுசாக பண்ணணும், புது இடத்துக்கு போய் குடிபெயரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பூர்வீகத்தில் விட்டு நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஊருக்கு வந்துடலாமா, இந்தியாவுக்கு வந்திருக்கலாமா, அல்லது வேறு வீட்டுக்கு எங்கள் சொந்த ஊருக்கு போகலாமா நினைக்கிறவங்களுக்குலாம் அந்த அமைப்புகள்லாம் கடவுள் புண்ணியத்தில் உண்டு. கன்னிராசிக்கு பத்தில் குரு வரார். ஆயிரம் நல்லது சொன்னால் கூட சரி, ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. பத்தில் குரு வரும்பொழுது பணம் சார்ந்த விஷயத்தில் தயவு செஞ்சு கவனம். தேவையில்லாத முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. கண்மூடித்தனமாக எதையும் போய் நம்பி இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. ஒன்றுக்கு நாற்பது தடவை யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா பணத்தை இழப்பார்கள்.
Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடு செஞ்சுட்டா மாட்டிப்பாங்க. பத்துல குரு வந்துச்சுன்னா பிச்சை எடுக்காத குறையா மாற்றி விட்டுடுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு தனஸ்தானத்தை பார்க்கறது பலம், பத்துல குரு வர்றது பாதகம். அப்போ பத்துல குரு இருக்கும் பட்சத்துல பணம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம். வேலையில உயரதிகாரிகள்கிட்ட மனக்கருத்து வேறுபாடு வரும். நீங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாலும் உங்களை வந்து அவங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க. நல்ல விஷயத்தை செஞ்சால் கூட தப்பாக போய் சேரும். இதிலெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இது நேரம் சரியில்லாத காலம், வேலைக்கும் தொழில் முறை சார்ந்த விஷயத்துக்கும் இதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் போதும். மற்றபடி எல்லாமே கன்னிக்கு ஒரு பீக் பீரியடு. கன்னி பன்னெண்டுல கேது வரார். தெய்வாம்சம் கிடைக்கும். வீட்டுக்குள்ள தெய்வ நடமாட்டம் இருக்கும். தன்னைத்தானே ஒரு சித்தராக கன்னிராசிக்காரர்கள் நினைத்து கொள்வார்கள். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவாங்க. சித்தர் கோவிலுக்கு போயிட்டு நிறைய வழிபடுவார்கள். தன்னுடைய ஆன்மாவை உணரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில எது சரி தப்புன்றது எல்லாத்தையும் கடவுள் அனலைஸ் பண்ணி கொடுப்பாரு. பணங்காசு வாழ்க்கை இல்லடா, பந்தபாசம் வாழ்க்கை கிடையாது, எது வாழ்க்கை என்பதை உணர்த்துவார். அது எல்லாமும் கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல கத்துப்பாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஃப்ளை பண்ற பாக்கியம் கிடைக்கும். நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. லைக் எ டிராவலர் மாதிரி தான் இந்த வருஷம் முழுக்க அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அத்தனை பயணங்களும் அவர்களுக்கு நல்ல பயணமாக அமையணும்னு மட்டும் நம்ம மனதார வேண்டிப்போம். ஸோ ஒட்டுமொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு விலகிறது கேது விலகிறது ஒரு பெரிய நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது.
Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் எப்படியான பலாபலன்கள் இந்த புத்தாண்டில் அமைய இருக்கு?
கன்னினாலே பொதுவாக பெண்ணுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கன்னிராசிக்காரர்களில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உடல் உபாதைகள் இருந்து வந்திருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு எல்லா சிக்கல்களும் சரியாகும். குறிப்பாக அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸில் மாட்டிக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் அவர்களுக்கு நார்மலாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்து ஆன்சைட்டியில் இருந்த பொம்பளை பிள்ளைங்க, மனப்பதட்டம், மன அழுத்தம், மன சஞ்சலத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் ஒரு தெளிவை தரும். நாலாவது இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கன்னிராசியில் பிறந்த பெண்கள் இந்த வருடத்தில் புதிய தொழில் தொடங்கி தன்னுடைய தன்னை வந்து ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக அவங்க மாற்றிக்கிறதுக்குரிய காலமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கும். கணவனை வழி நடத்தி இவர்கள் மிகப்பெரிய வெற்றி கொடியை நாட்டுவார்கள் கன்னிராசியில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்து வந்த அத்தனை சிக்கல்களும் மாறி ஒரு பெரிய ஜாக்பாட்டுக்குரிய வருஷமாகவே கண்டிப்பாக அவங்களுக்கு அமைய போகுது. ஸோ கன்னிராசியில் பிறந்த மாணவர்களுக்கு வாக்கு ஸ்தானத்தையே குரு பார்க்கறாரு. கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய துறையில் அவங்க சீட்டு கிடைப்பா கிடைக்கும். நிறைய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பை கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ பைரவருடைய வழிபாடுகளை அஷ்டமியில போயிட்டு அவங்க செஞ்சுட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். முடிஞ்சா ஒரு துளசி மாலை வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த கோவிலை அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த மாலையை போடலாம். துளசி தீர்த்தத்தை வீட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அந்த தீர்த்தத்தை பருகலாம். அப்படி அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது அவங்களுடைய இல்லம் உள்ளம் எல்லாமுமே தெளிவடையக்கூடியதாக இருக்கும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை பெர்சன்டேஜ் வந்து அவர்களுக்கு இந்த புத்தாண்டு நன்மை அளிக்கிற பலாபலன்களை தர இருக்கு?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம கேது அவங்களுக்கு விலகிறதே ஒரு பெரிய பெரிய தெளிவை தரக்கூடியது தான். ஸோ கண்டிப்பாக எண்பது சதவீதம் வரைக்கும் அவர்களுக்கு நற்பலன்கள் தான் இந்த வருஷத்துல கண்டிப்பாக நடக்கும்.
நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு சிறப்பு மிக்கதாக அமையணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனைகளும் கூட.
மணப்பெண் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.